எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். அங்கங்கே எல்லா மாவட்டந்தோறும் களை எடுப்புகள் இருக்கணும். உண்மையான கட்சி தொண்டன் கட்சிக்காரங்க பதவியில் இருக்கணும். அவங்களுக்கு சில வே சில விஷயங்கள்லாம் வந்து இப்போது ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்குனாக்கா அவங்க பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கனா கூட அவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும். உழைக்கிறவனுக்கு கட்சியில் உழைக்கிறான் இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். நீங்கள் எலெக்ஷன் நேரத்தில் தான் நீங்கள் வந்து அவங்கள வந்து அப்படி நல்லா பண்ணப்பா, நம்ம தான் அடுத்தது ஆட்சி அமைக்கணும், அதுக்கு நீங்கள் உங்களோட களப்பணிலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. அதெல்லாம் சரி பண்ணணும். அதை சரி பண்ணணும். உண்மையான AIADMK காரனை பார்த்து பொறுப்பை போடணும். இங்கேயும் லிங்க் வச்சுட்டு திமுகலையும் லிங்க் வச்சுருவங்களாம் க பார்த்து களை எடுக்கணும். இந்த களை எடுத்து எல்லாம் ஒத்துமையாக, யாரும் கருத்து வேறுபாடு, டிடிவியாக இருக்கட்டும், சின்னமாக இருக்கட்டும், ஐயாவாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த இந்த கட்சியை தூக்கி பிடிச்சாங்கன்னா இனி அம்மா நினச்ச மாதிரி அம்மாவோட ஆட்சி மீண்டும் கொண்டு வர முடியும். நீங்கள் இல்லை அவங்களாம் யாரும் வேணாம், நான் தான் முதல்வர், நானே பொதுச்செயலாளர் அப்படின்னு நினச்சிட்டு மமதில் நீங்கள் இறங்கி பண்ணிருந்தாங்க திருப்பியும் தோல்வி தான் உங்களுக்கு பரிசாக தருவாங்க தமிழ்நாட்டு மக்களை தவிர வேறு வெற்றி கண்டிப்பாக வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது.